அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு முன்னாடி குரு பெயர்ச்சி பலன் எல்லா ராசிக்கும் இருக்குது, அது இல்லாமல் பொது பலனும் இருக்குது. இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 3/5/2024, குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு 11:24 வரைக்கும் தசமி திதி இருக்குது. இது நல்ல திதி தான், நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த திதியாக இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம், அதாவது இரவு 12:06 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி சித்த யோகமாக இருக்குது. அம்மன் வழிபாடு நல்லது. தனிய நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து சிலதாக, அதாவது தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது வெள்ளிக்கிழமை. யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி துர்கைக்கு விளக்கு போடுறது ரொம்ப உகந்ததாக இருக்கும். நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 6:15லேருந்து 7:15 வரைக்கும் இருக்குது. மாலை பார்த்திங்கன்னா 5:15லேருந்து 6:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 6:15லேருந்து 7:15, இரவு அதாவது மாலை பார்த்திங்கன்னா 7:15லேருந்து 8:15 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:59க்கும் சூரியன் மறைவு பார்த்திங்கன்னா மாலை 6:29க்கும் இருக்குது. இப்போது இன்றைக்கி தசமி திதியில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம் பார்த்திங்கன்னா திருமணம், சுப காரியங்கள், பேர் சூட்ட, பூணூல் அணைய, அந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்களை செய்யக்கூடியதுக்கு உகந்த நாளாக இருக்குது. அதே மாதிரி சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கருவுரை, பூ முடிக்க, பெயர் சூட்டுறதுக்கு, வேண்டுதலுக்காக உணவு வழங்க, பூணூல் கல்யாணம் பண்ணுறதுக்கு, கல்வி துவங்க, குதிரை வாங்கிறதுக்கு, சாமி கும்பிட இடம் அமைக்க, நிலம் வாங்க, தொட்டிலில் குழந்தை போடுறதுக்கு, பயணம் மேற்கொள்ள ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடையாது. அதே நிலையில தான் இருக்குது. சந்திரன் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பராசியில் இருக்கார். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வரவு, ரிஷப ராசிக்கு ஆசை, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு சிநேகிதம், சிம்ம ராசிக்கு சாதனை, கன்னி ராசிக்கு சந்தோஷம், துலாம் ராசிக்கு சுகம், விருச்சிக ராசிக்கு தடங்கல், தனுசு ராசிக்கு அமைதி, மகர ராசிக்கு பந்தயம், கும்ப ராசிக்கு முயற்சி, மீன ராசிக்கு நிதானம்.
இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட நலன்களை மேம்படுத்துறதுக்கு பயனுள்ள முடிவுகளை நீங்கள் இன்றைக்கி எடுக்கலாம். உங்களுக்கு இன்றைக்கி திருப்தியான மனநிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டாளிகள் வகையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கூட பிறந்தவங்க இன்றைக்கி அனுகூலமாக இருப்பாங்க. வீட்டுக்கு அதாவது புதிய சொத்துக்கள் வாங்குகிற விஷயத்தில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்குது. கடன்கள் ஓரளவுக்கு குறையிற நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளோட நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை நீங்கள் சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் உங்களுக்கு நல்ல பேரை எடுத்து கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சந்தோஷமும் நல்லிணக்கமும் நல்லாவே இருக்குது. சொந்தக்காரங்களோட அதாவது நெருங்கிய சொந்தங்களோட வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு குடும்பத்தோட நாளை என்ஜாய் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வரவு நல்லா தான் இருக்குது. சம்பளம் வந்திருக்கு. அது இல்லாமல் கையில் இருக்கிற பணம் இன்றைக்கி திருப்திகரமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் சேமிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்கால திட்டத்துக்குண்டான பலனை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி இருக்கிற திடமும் ஸ்டெடியான மனநிலையும் உங்களோட ஆரோக்கியத்தை எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி ஒரு உகந்த நாளாகவும் சந்தோஷமான நாளாகவும் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில நல்ல காரியங்களுக்காக இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் இன்றைக்கி முயற்சிகள் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நிறைய அதிக அளவிலான சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் பெரியவங்க கிட்ட நல்ல மதிப்பு பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் இணையத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். அதே மாதிரி எதிரிகள் குறையிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய தேடி வருது. அதே மாதிரி அது சிறந்த வாய்ப்புகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. வாய்ப்புகளை தவற விடாதீங்க. உங்கள் வேலைகளை தைரியத்தோடவும் உறுதியோடவும் செய்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல பிணைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. நடக்கிற நிகழ்ச்சிகள் இன்றைக்கி உங்களை சுற்றி எல்லாமே மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். வீட்டுக்குள்ளே நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள் பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை சந்தோஷமாக கொண்டாடுறது நீங்கள் உங்களுக்கு அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதுவும் முன்னாடி சொன்ன மாதிரி பயனுள்ள முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். எதிர்பாராத பண வரவை எதிர்கால முதலீட்டுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிறது அவசியம். தேவையில்லாமல் கேஷுவலாக செலவு பண்ணுறலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சேமிக்கிறது முக்கியமாக இருக்கட்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களோட மனசுலேயும் எண்ணத்துலேயும் இன்றைக்கி இருக்கிற நம்பிக்கை ஆரோக்கியம் பொறுத்தளவுக்கு உங்களை இன்றைக்கி சிறப்பாக வச்சிருக்கு. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாள் முழுக்க இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கும் இன்றைக்கி உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது. புதிய முயற்சிகளையும் சுப காரிய முயற்சிகளையும் செய்யலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நடு சமமான மனநிலை நிலை தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்குது. பொருளாதார நிலை கொஞ்சம் சுமாராக இருக்கும். வண்டி வாகனங்களால் எதிர்பாராத கொஞ்சம் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து வழிபாடு மற்றும் பிரார்த்தனை செய்கிறது கொஞ்சம் நல்லதாக பலன் தரும். அது மூலயமா உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சில பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் சின்னதாக பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து கூட வேலை செய்கிறவங்க பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கள வந்து இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா வேலை செய்கிற இடத்துலையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி வந்து தொண்டு செயல்களில் ஈடுபட்டீங்கன்னா மனசுக்கு நல்ல ஒரு திருப்தியை கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பயணங்கள் உங்களுக்கு உங்களோட முயற்சிக்கு சிறந்த பலனை தரும். வேலையிலையும் கூட இருக்கிறவங்க நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறனால நாளை இனிமையாக கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பற்றி சின்னதாக பிரச்சனை கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். அதில் இன்றைக்கி மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட பேசி பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு தீர்க்கிறதுக்கும் வழியை பாருங்கள். பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் செலவும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவும் மகிழ்வுக்கூடியதாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்குது. பார்த்து நிதானமாக பணத்தை கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான பெரிய பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. மிதுன ராசிக்கும் இன்றைக்கி ஒரு உகந்த நாளாக தான் இருக்குது. எந்த கவலையும் இல்லை. நாளை வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடக ராசி. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. உதாரணமாக சினிமாவுக்கு போகிறது, பாட்டு கேட்குறது, அந்த மாதிரி இருந்ததுன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் சில தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி மனசில் குழப்பங்களும் சின்ன சின்ன பாதிப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியம். கண்டிப்பாக இன்றைக்கி சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியில் போகும்போதும் நிதானமும் எச்சரிக்கையும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா, வேலையில் தொழிலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தவறு ஏற்படாமல் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா மேலதிகாரிகளோட அதிருப்திக்கு ஆளாகாமல் பார்த்துக்க முடியும். இல்லைன்னா தவறுகள் உங்கள் பேரை கெடுக்க வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழகும் போதும் பேசும்போதோ கவனமாக இருக்கிறது நல்லது. வீட்டில் சூடான வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தொடராமல் அப்படியே கட் பண்ணிவிட்டு ஒதுங்கி அமைதியாக போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தேவையில்லாத விவாதங்களோ சூடான வாக்குவாதங்களோ ஏற்பட்டால் சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான பணம் இருக்காது. பணத்தை கொஞ்சம் கையாளுறது முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை கவனமாக பார்த்துக்கிறது அவசியம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தரும். முடிஞ்ச அளவுக்கு, ஆனால் பெரிய பாதிப்பு இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளை வந்து இன்றைக்கி மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக நல்ல நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன மாறுதல் கொண்டு வந்து சேர்க்கும் உங்களோட வாழ்க்கையில். உங்களோட சூழ்நிலைகளை சமாளித்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு எல்லாமே சாதகமாக்குற அளவுக்கு தைரியத்தோடு காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடைகள் நீங்கிறதுக்கும் நண்பர்களோட சந்திக்கிறது இன்றைக்கி வந்து அனுகூலம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம் ஓரளவுக்கு சுமாராகவே இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்குது. தொழில் சம்பந்தமான வெளிவட்டார தொடர்பு கொஞ்சம் விரிவடையும். சேமிப்புக்கும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. உயரக்கூடிய நாளாக இருக்குது சேமிப்பு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணி செய்கிற இடத்துல நேர்மையும் அர்ப்பணிப்பும் காரணமாக நன்மை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணி நிமித்தமாக பயணம் ஏற்பட சாத்தியம் இருக்குது. அந்த பயணத்தின் அடிப்படையில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். சில சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளுக்குள்ள நல்லிணக்கம் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்க நெருங்கிய கிட்ட வாக்குவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்குது. மற்றபடி குழப்பம் எதுவும் இல்லை, பிரச்சனை எதுவும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவு அதிகமாக தான் இருக்கும். செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிப்பு உயர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை சேமிக்கிறதுக்கும் செலவுகளை கண்காணிக்கிறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. துணையோட உடல்நிலை பற்றியே கொஞ்சமாக கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்காக மருத்துவ செலவு ஏற்படும். குடும்பத்தில் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. உணவு விஷயத்தில் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பில்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில சின்ன சின்ன தவறுகளும் தப்பும் நடக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த செயலையும் செஞ்சிங்கன்னா யோசித்து செய்கிறது நல்லது. அதே மாதிரி பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா நல்லதாக இருக்கும். வெளியூர்லேருந்து புதிய வேலைவாய்ப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண வரவு சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் தொழிலாளர்கள் பார்த்திங்கன்னா பொறுப்போடு செயல்படுவாங்க. திருமண முயற்சிகளில் சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி அனுகூலமான பலன் கிட்டும். இன்றைக்கி நாளை உங்களுக்கு சந்தோஷமாக ஆக்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதை முடிக்கிறதுல நீங்கள் ரொம்ப மும்முரமாக இருக்கிற மாதிரியும் உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதை எல்லாத்தையும் முடித்து நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆக மொத்தம் வேலையிலையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமாக இல்லை. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பொதுவாக மகிழ்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. பேச்சு முதல்ல சொன்ன மாதிரி பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகள் ஏதாவது விட்டிங்கன்னா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வரவு நல்லாவே இருக்குது. ஆனால் குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் அதிக பண வரவை மகிழ்ச்சியாக கொண்டாட முடியாது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான பலன் நல்லாயிருக்கும். பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி நாளை நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களில் சிறப்பான நாளை பயன்படுத்திக்கிறது அவசியம். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்கள்லையும் வேலையிலையும் இன்றைக்கி புத்திசாலித்தனம் அவசியமாக தேவை. கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் கோவப்படாமல் பதட்டப்படாமல் நீங்கள் பார்த்து நடந்துக்கோங்க. வியாபாரத்தில் எதிர்பாராத விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா வீண் செலவுகளை தவிர்க்க முடியும். சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர் வெளியூர் செல்லும் வாய்ப்பு அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது வேலை விஷயமாக இருக்கலாம், பர்சனலாகவும் இருக்கலாம். பார்த்து நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சக பணியாளர்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி பெற்று உங்களுக்கு முன்னணியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலையை தரும். கொஞ்சம் பார்த்து உங்களோட வேலைகளை சரியாக செஞ்சிங்கன்னா நீங்களும் அவங்க கூட இணையாக இருக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஏனோ தானோன்னு இருக்கிறதுனால துணைக்கிட்ட அவங்களோட தேவையை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. நீங்கள் மெத்தனமாக இருந்தால் அவங்களும் கண்டுக்காமல் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் ரெண்டும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற பண பரிவர்த்தனைக்கு ஆவணமாக வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா பிற்காலத்தில் அது தேவையான பயன்பாடு இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக இன்றைக்கி பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் இல்லை. சாப்பாட்டை நேரத்துக்கும் சரியான சாப்பாடு சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட அம்மாவோட ஆதரவு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். இன்றைக்கி நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்குது. அதே மாதிரி பொறுமையாகவும் இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. கொஞ்சம் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா காயமடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வண்டி வாகனம் ஓட்டும் போதும் நடக்கும் போதும் கூட கொஞ்சம் கவனமாக பார்த்து நடக்கிறது நல்லது. குடும்பத்தில் தேவையில்லாத நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்க, தொழிலில் பணியாட்களை அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து இன்றைக்கி உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு இடமாற்றத்துடன் கூடிய உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை முடிக்க அதிகமான முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்குது. உங்களோட பணிகளை முடிப்பது கொஞ்சம் கடினமாக இருக்கும். உங்களோட பணிகளை திட்டமிட்டு செய்கிறது கொஞ்சம் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத தவறுகளோ பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சுப நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வர்றதுனால கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணையை திருப்திப்படுத்துனீங்கன்னா நாள் நிம்மதியாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறைவான வரவு தான் இருக்குது. பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தும். மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. நாள் முழுக்க கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நல்ல பலனும் சில ரெண்டு தீய பலனும் கலந்துருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்து மூலமாக பணம் கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்களை இன்றைக்கி கவனமாக கையாளுறது அவசியம். பசங்களோட கல்விக்கான வங்கி கடன் கிடைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு இன்றைக்கி வாய்ப்பு ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதம் இல்லாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் மறையும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட முயற்சி, அதிகமான முயற்சி காரணமாக உங்களோட வேலைகளை வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வேலை செய்யும்போது சின்ன சின்ன தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தடைகளை தாண்டி வர்றதுக்கு உங்களால் முடியும், தைரியமாக கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள், அதாவது வீட்டில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். கூட பிறந்தவங்களோட சின்னதாக சூடான வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. துணைக்கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வீட்டை சப்போர்ட் பண்ணி துணை கூட சண்டை போடாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் இல்லைன்னா கடன் வகையில் இன்றைக்கி அதிகமான பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி முயற்சி செய்கிறது அவசியம். அப்போ தான் எதிர்காலத்துக்கு உண்டான சேவிங்ஸை நீங்கள் இப்போவே பண்ண முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களோட பணிகளை உங்களோட ஆரோக்கியத்தில் மூலியமாக எந்த பாதிப்பும் இல்லாமல் உங்களோட வேலைகளை நாளை வந்து சிறப்பாக கொண்டு போக முடியும். எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வகையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி புதிய தொடர்புகள் கிடைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட முன்னேற்றத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கும். நீங்கள் பொது கூடங்களில் இன்றைக்கி ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பொருளாதார நிலை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். பெண்கள் பார்த்திங்கன்னா பொறுப்போடு நடந்துக்குவாங்க. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் இன்றைக்கி எல்லாமே நல்ல பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் பொறுமையோட எல்லா செயல்களையும் காரியங்களையும் செய்கிறது அவசியம். பிரச்சனையே இல்லாமல் பார்த்துக்கிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்கள் வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். அதையும் தாண்டி உங்களால் வர முடியும். எந்த பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருப்தி நல்ல ஒரு சந்தோஷமும் திருப்தியும் துணக்கூட இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் இன்றைக்கி வந்து கலந்துக்கிறதுக்கும் வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் எதிர்காலத்தில் நடக்க இருக்கிற சுபகாரிய நிகழ்ச்சிகள் பற்றி முடிவெடுக்கிறதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தோடு இன்றைக்கி நல்லாவே நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட இருக்கிற அமைதியும் ஸ்திரத்தன்மையை காரணமாக இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாளை வந்து இன்றைக்கி சிறப்பான விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோட துணிச்சலோட செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. நீங்கள் அடிக்கடி பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சில நெகட்டிவ் தாட்ஸை தோன்ற மாதிரி இருக்குது. அது உங்களை கவலையை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் தாட்ஸை குறைக்கிறது நல்லது. வேலையில் உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் லாபம் நல்லாவே இருக்கும். வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. நாளை பயனுள்ள வகையில் கொண்டு போகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே பாசிட்டிவாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்னதாக தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டம் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் உங்களோட கடின உழைப்பும் திட்டமிட்டு செயல்பட விஷயங்களும் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக அமையும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. கவனமாக கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதலில் சின்னதாக பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. பெரியவங்க கூட கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி நாளை குடும்பத்துலேயும் இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் பண வரவு இல்லைனாலும் கொஞ்சம் கடன் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது வரவு கம்மியாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்கிறனால கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடனை வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷண நிலை சம்பந்தமான சளி இல்லைன்னா முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். அது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்குது. அதே குறிப்பாக சொல்லணும்னா முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். தியானமும், ஏன்னா உங்களோட மனநிலை கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. யோகாவோ தியானமும் பண்ணிங்கன்னா சிறந்த ஆறுதலை தரும். வேலை விஷயத்தில் கொஞ்சம் பயணங்கள் அலைச்சல்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பண விஷயத்தில் விரயங்களை, வீண் விரயங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். வியாபாரத்தில் இது வரைக்கும் வராத பாக்கிகள் வசூலாகிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமாரான வளர்ச்சி இருக்குது. உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிதல் குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக துணைக்காக கொஞ்சம் நேரத்தை செலவிட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஒதுங்கி போகிறதோ இன்றைக்கி வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பண இழப்புக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் பணத்தை கையாளும் போத கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் அப்போது பணத்தை கவனமாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கால் வலி, முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அது அலைச்சல்னால ஓய்வு எடுத்திங்கன்னா போதும். இல்லைன்னா இனிமையாக மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு இதுக்கு முன்னாடி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்குது. அதே மாதிரி நிறைய ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய வியூவர்ஸ் வரும்போது லைவ் பலன்கள் சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.